அடிபுனை தொடுகழல். சங்க காலத்தில் தாடியை உன்னை பார்க்கும் பொழுதும் உன்னை நினைக்கும் பொழுதும். சரி, இந்த தாடி வைக்கிறது சரியா தப்பா? வணக்கம். ஒரு புறநானூற்று பாடல். பாடலுக்கு முன்னாடி பாடலுக்கான காரணம். இன்றைய காலகட்டத்தில் தாடி வைக்கிறது ஒரு ஒரு மிகப்பெரிய பழக்கமாக மாறிக்கிட்டு இருக்குது. ஒரு 70களில் 80களில் ஏன் 90கள் வரைக்குமே முகமழிப்பு செய்வது தான் ஒரு சரியான ஒழுக்கமாக காணப்பட்டது. அதுவும் வேலை சார்ந்த இடங்கள், பணி சார்ந்த இடங்களில். ஆனால் இன்று எல்லாருமே தாடி வச்சுக்கிறாங்க. சரி, இந்த தாடி வைக்கிறது சரியா தப்பா, அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். ஆனால் இந்த தாடி பழக்கம் சங்க காலத்திலிருந்தே இருந்திருக்கு. சங்க காலத்தில் தாடியை அனல் அணர் அப்படின்னு அது தொடர்ந்து பாடலில் வரும்போது அனல்ல அணர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உதாரணமாக ஒரு பாடலை எடுத்துக்குவோம் இப்போ. அடிபுனை தொடுகழல் மையணர் காளைக்கு என் தொடி கழித்திடல் யான் யாய் அஞ்சுவலே என்று நற்கண்ணை எனும் பெண் புலவர் பெருநற்கிள்ளி என்பவரை பார்த்து பாடல் எழுதியுள்ளார். அதாவது காலில் தண்டை அணிந்திருப்பார்கள், கேள்விப்பட்டிருப்போம் நம்ம. அந்த தண்டை அணிந்திருக்க இருப்பவனே வீரனே. அடுத்து தான் நம்ம பாட்டு வருதுங்க, நமக்கு தேவையான வரி. மையணர் காளைக்கு, மை போன்ற கரிய தாடியை முகத்தில் உள்ள காளை போன்ற வீரம் பொருந்தியவனே, உன்னை பார்க்கும் பொழுதும் உன்னை நினைக்கும் பொழுதும் நான் ஏக்கத்தில் ஏங்குகிறேன், இழைக்கிறேன், அதனால் என் வளையல் கையிலிருந்து விழுந்து விடுகிறது என்று பாடியிருக்கிறார். புறநானூற்று பாடலிலேயே தாடி இருக்கிறது. நன்றி.